Welcome to Fact Check Tamilnadu. இந்தியாவில் இனி இது நடக்காது, அதிர்ச்சி தந்த bcci தலைவர் jayshah. அது என்ன? இந்திய கிரிக்கெட் அணி 2019ஆம் ஆண்டு தான் தன்னுடைய முதல் பகல் இரவு டெஸ்ட் போட்டியை வங்கதேசத்துக்கு எதிராக விளையாடுச்சு. அந்த டெஸ்ட் போட்டி 2 நாள்ல முடிவுக்கு வந்துருச்சு. இந்த நிலையில தான் இப்படி ஒரு அறிவிப்பை jayshah வெளியிட்டிருக்காரு. பகலிரவு போட்டியை பொறுத்த வரைக்கும் 5 நாளைக்கும் சேர்த்து டிக்கெட்டை வாங்கணும். ஆனா இந்த போட்டி பெரும்பாலும் 2 நாள்ல 3 நாள்ல முடிஞ்சிடறங்காட்டி ரசிகர்கள் மிகப்பெரிய அளவு ஏமாற்றம் அடையிறாங்க. அதனால இனிமேல் இந்தியாவில் பகல் இரவு டெஸ்ட் போட்டி நடக்காது. ஆனா இந்திய அணி வெளிநாடு செல்லும் பொழுது, அதாவது இந்த வருகிற நவம்பர் டிசம்பர் மாதத்துல ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் செஞ்சு இந்திய அணி 5 டெஸ்ட் விளையாடுறதுக்கு, அதுல மட்டும் வெளிநாடுகளில் நடக்கிற போட்டியில மட்டும் பகல் இரவு டெஸ்ட் போட்டியில இந்தியா விளையாடும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.